ஸோ கழுத்தில் ஓடின தார் நல்லா பார்த்துங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒரு குச்சி போட்டு அப்படியே வந்து தாராக வந்து கறந்து இது பண்ண போகிறோம். ஸோ குச்சி வச்சு கறக்க போகிறோம் நம்ம. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த முழுத்தாரில் இருக்கிற அரைத்தாரில் இருக்கிற அந்த இதையும் நம்ம கொரத்தாரையும் வந்து கழுத்தில் ஓடின தாரையும் வந்து புணச்சிக்கிறோம். புணச்சிக்கிட்டு குச்சியில் போட்டு அலுங்காமல் வந்து அந்த தாரை வந்து ஊசியில் விடுறோம். விட்டு அலுங்காமல் மெதுவாக வந்து கை வந்து இன்னொரு கை இடது கை வந்து அந்த ஊசி மேலே வச்சுக்கிங்க. அப்போ தான் மெதுவாக ஓடும், இல்லைன்னா வேகமாக ஓடும். எங்களுக்கெல்லாம் மிஷின் பயங்கர வேகமாக ஓடும், தார் மிஷினு. ஸோ மெதுவாக அப்படியே வந்து கறந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து, ஏன்னா இது வந்து திருப்பி வச்சோம்னா இது வரவே வராது. ஸோ நாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து தார் போட்டோம்னா சேதாரம் வந்து அதுலேயே நமக்கு ஒரு முந்நூறு கிராம் போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சேதாரத்தை வந்து குறைக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. ஒரு எப்படியும் ஒரு முப்பது கிராம் வரும்னு நினைக்கிறேன் தார் நம்ம வந்து. ஆனால் இது வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும் கிராமு. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சேதாரம் வந்து நம்ம பண்ணவே கூடாது. ஸோ திருப்பி வந்து கட் ஆகிடுச்சு. மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்னா அந்த டப்பாவில் வச்சுட்டு குச்சியோட திருப்பி வந்து இந்த நூலையும் அந்த கொரத்தாரையும் வந்து நம்ம புனைக்க போகிறோம். ரிவர்ஸில் புனைக்கணும். ரிவர்ஸில் புனைச்சிங்கன்னா தான் வந்து தறியில் ஓடும் கரெக்டாக. ஸோ திருப்பி வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்து மெதுவாக அந்த ஊசி அலுங்காமல் விட்டு அப்படியே இது பண்ணிக்கிங்க. விட்டோம்னா அப்படியே அலுங்காமல் ஓடிட்டே இருக்கும். ஓடி கொர வந்து தார் வந்து முழுத்தார் ஆகுது ஆயிரும். வந்து நூல் வந்து சேதாரம் வந்து எந்த இதுவும் சேதாரமே ஆகாதுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்பத்தப்பயே வந்து அப்போதைக்கப்பயே வந்து கறந்துருங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சுத்தமாக காலி.